தங்கம் விலை ஏன் கூடுகிறது? தங்கம் விலையை நிர்ணயிப்பது யார்? தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்கா? இப்படி நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்கிறது அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முப்பத்தி எட்டு சதவீதம் தங்கத்தினுடைய விலை வந்து குறைய வாய்ப்பு இருக்கு, அவசரப்படாதீங்க, அவசரப்பட்டு தங்கத்தை வாங்காதீங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இதுல எதை நம்புறது, எது பொய், எது உண்மை அப்படின்ற கன்ஃபியூஷன் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே இருக்கு. முதல்ல தங்கத்தினுடைய விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்வதற்கு என்ன காரணம், ஏன் தங்கத்தினுடைய விலை உயருது அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். தங்கத்தை அதிக அளவு ரிசர்வ் வச்சிருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா U S, Germany, Italy, India, China இந்த மாதிரியான நாடுகள் வந்து அதிக அளவு தங்கத்தை வந்து வாங்கி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிக அளவு தங்கத்தை வாங்கிய நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் இடத்துல வந்து போலாந்து, டர்க்கி, அதே மாதிரி சீனா, இந்த மூன்று நாடுகளும் இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. ஏன் இந்த நாடுகள் அதிக அளவு தங்கத்தை வந்து ரிசர்வ் வச்சிருக்காங்க, வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது தங்கத்தை பொறுத்தவரையில பொதுவாகவே ஒரு பாதுகாப்பான ஒரு முதலீடா எல்லாருமே பார்க்கிறாங்க. குறிப்பா சீனாவை பொறுத்தவரையில சீனாலையும் இந்தியாலையும் அதிக அளவு வந்து தங்கத்தை பயன்பாட்டுக்காக வாங்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு, ஆபரண தங்கமா வாங்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம முதலீட்டு நோக்கத்துக்காகவும் தங்கத்தை அதிக அளவு வாங்குறாங்க. இப்ப தங்கத்தை அதிக அளவு வாங்கும் போது அந்த டிமாண்ட் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக இருக்கும், அதனாலையும் விலை ஏறலாம் அப்படின்னு சொல்றாங்க. தங்கத்தை பொறுத்தவரையில ஒரு சேஃப் ஹெவன் சொல்றாங்க. இப்ப நம்ம முதலீடு பண்றதுக்கு வந்து fixed deposit, stocks, mutual fund, bonds, gold, crypto currency இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் தங்கத்துல முதலீடு பண்ற மாதிரியான ஒரு பாதுகாப்பு அப்படின்றது வேற எந்த பினான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லையும் இல்லை, முதலீட்டு வாய்ப்புகள்லையும் இல்லை அப்படின்றது சொல்றாங்க. தங்கம் விலை குறையாமல் இருப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து சீனா தான். சீனால இருக்கக்கூடிய பொருளாதார மந்த நிலை, அங்க இருக்கக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட் வந்து பெரிய அளவுல பெர்ஃபார்ம் பண்ணாத ஒரு நிலை, அது மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட் வந்து பெரிய அளவுல ஒரு லாபத்தை ஈட்டாத ஒரு நிலை, இதெல்லாமே வந்து அங்க தங்கத்துல முதலீடு பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை இயல்பாகவே அந்த மக்களுக்கு தூண்டி விட்டுருக்கு. அதனால மக்கள் அதிக அளவு தங்கத்தை வாங்க நினைக்கிறாங்க. அதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா குளோபலா வந்து சீனால தங்கத்துக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்கு. அதுவும் கூட ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த ஒரு வருட காலமாக உலகத்துல நிலவக்கூடிய அன்சர்டனிட்டி கூட வந்து தங்கத்தினுடைய விலை உயர்வுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர், அதை தொடர்ந்து வந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர், அப்புறம் குளோபலா பார்த்தோம்னா கவனிக்கப்பட்ட ஒரு நிகழ்வாக இருந்தது அமெரிக்காவினுடைய அதிபராக யார் வரப்போறார் அப்படின்னு. அதுல வந்து ட்ரம்ப் தேர்வானது, அதன் பிறகு ட்ரம்பினுடைய பரஸ்பர வரி விதிப்பு, இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அன்சர்டனிட்டியை உலகத்துல கிரியேட் பண்ணியிருக்கு, ஒரு வர்த்தக யுத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனுடைய காரணமாக மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தேவையில்லாம மற்ற ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலாக தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன்ல, தங்கம்ன்றது ஒரு பாதுகாப்பான ஒரு அசெட் அப்படின்றதுனால தங்கத்திலே நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை மாற்றத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதுவும் கூட விலை உயர்வுக்கு காரணமாக இருக்கு. தங்கத்துக்கு அடுத்தபடியாக முதலீட்டாளர்களுடைய கவனத்தை பெறுவது அமெரிக்காவுடைய ஃபெடரல் ரிசர்வ் உடைய கடன் பத்திரங்கள் தான். எப்பெல்லாம் உலகத்துல நிச்சயமற்ற தன்மை இருக்கோ அப்போதெல்லாம் வந்து கடன் பத்திரங்களை வாங்குவது அப்படின்றது ஒரு வாடிக்கையான ஒரு விஷயம். முதலீட்டாளர்களை பொறுத்தவரையில கடன் பத்திரங்களை அதிகமா வாங்குவாங்க. ஈவன் பல நாடுகள் கூட வந்து அமெரிக்காவுடைய கடன் பத்திரங்களை வாங்க நினைக்கும். இப்ப இந்த ஃபெடரல் ரிசர்வ் அப்படின்றது வந்து Central Bank of United States தான். இப்ப எப்படி நமக்கு வந்து இந்தியாவுக்கு ஆர்பிஐ இருக்கோ அதே மாதிரி அமெரிக்காவுக்கு வந்து Federal Reserve, Central Bank of America அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல Central Bank of United States அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபெடரல் ரிசர்வ் உடைய கடன் பத்திரங்களை வாங்குவதில் ரொம்ப ஆர்வம் காமிப்பாங்க. இப்ப ட்ரம்ப்னுடைய வரி விதிப்பு, பரஸ்பர வரி விதிப்புக்கு பிறகு பார்த்தோம்னா கடன் பத்திரங்கள் மீதான அந்த மோகம் அப்படின்றது குறைஞ்சிருக்கு. கடன் பத்திரங்களுடைய மதிப்பு அப்படின்றது குறைஞ்சிருக்கு. இதனாலையும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஆல்டர்னேட்டிவா நம்ம தங்கத்துல முதலீடு பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு முதலீட்டாளர்கள் போயிருப்பதாக சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இப்ப ஃபெடரல் ரிசர்வ்ல கடன் பத்திரங்களை முதலீட்டாளர்கள் மட்டும் வாங்குறதுல பல நாடுகளுமே வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு. அது மாதிரி சீனா வந்து நிறைய கடன் பத்திரங்கள் வந்து வாங்கியிருக்காங்க அமெரிக்காட்ட இருந்து, ஜப்பான் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இப்ப அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூட்டோட அமெரிக்கா நடந்துக்காம ரொம்ப முரட்டுத்தனமான வரி விதிப்பு முறையை அவங்க வந்து கையாளுறாங்க. இந்த பரஸ்பர வரி விதிப்பு வந்து ட்ரம்ப் போட்டார்ல, டாரிஃப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தார் இல்லையா, அது வந்து ஒரு மியூச்சுவல் கன்சர்ன்ஸோட நடந்திருக்கணும் அப்படின்னு சைனாவும் அது ஜப்பானும் நினைக்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கடன் பத்திரங்கள், அமெரிக்காவுடைய கடன் பத்திரங்களை அவங்க விற்க தொடங்கியிருக்காங்க. அதனாலையும் வந்து உங்களுக்கு ஃபெடரல் ரிசர்வ் உடைய கடன் பத்திரத்தினுடைய மதிப்பு குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதனாலையும் தங்கத்தினுடைய டிமாண்ட் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால தங்கத்தினுடைய விலை உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. சர்வதேச சந்தையில வந்து தங்கம் அப்படின்றது அவுன்ஸ்ல தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு, வர்த்தகம் ஆயிட்டு இருக்கு. இப்ப இந்தியா வந்து தங்கத்தை இறக்குமதி பண்ணணும் அப்படின்னா இந்தியா வந்து டாலர்ல தான் இறக்குமதி பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்தியாவை பொறுத்தவரையில நம்ம தங்கத்தை இறக்குமதி மட்டுமே பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இறக்குமதி பண்ணும்போது டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயை நம்ம கொடுத்து தான் வந்து தங்கத்தை இறக்குமதி பண்ண முடியும். அப்படி இறக்குமதி செய்யும் போது ஒருவேளை டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயுடைய மதிப்பு குறைவாக இருக்கு அப்படின்ற பட்சத்துல வந்து உங்களுக்கு தங்கத்தினுடைய விலையில வந்து ஒரு ஃபிளக்சுவேஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து போடுறாங்க, அது இல்லாம கஸ்டம் டியூட்டியா வந்து one point two five percentage போடுறாங்க. இப்ப இதனாலையும் வந்து அடிஷ்னலா போடுறதுனால நம்மளுடைய தங்கத்தினுடைய விலையில வந்து ஒரு ஏற்றம் இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. எப்போதெல்லாம் உலகத்துல ஒரு அன்சர்டனிட்டி நிலவுது, பொருளாதார பிரச்சனைகள் நிலவுது, அப்போதெல்லாம் வந்து தங்கத்தினுடைய விலை வந்து உயரும்.
இப்ப தங்கம் விலை உயர்வதற்கு என்னென்ன காரணம் அப்படின்றத நிறைய விஷயங்கள்ல நிறைய உதாரணத்தோட நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்ப தங்கத்தினுடைய விலையை யார் நிர்ணயிக்கிறா அப்படின்றது இன்னொரு கேள்வி. இங்கிலாந்துல இருக்கக்கூடிய லண்டன் மெடல் எக்ஸ்சேஞ்ச், நியூயார்க்ல இருக்கக்கூடிய காமிக்ஸ், இந்த ரெண்டு இடத்துல தான் வந்து தங்கத்தினுடைய விலை அப்படின்றது நிர்ணயம் செய்யப்படுது. அவன்ஸ்ல தான் இங்க வந்து வர்த்தகமாகுது அப்படின்றதையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. சரி, தங்கத்தினுடைய விலை ஏன் கூடுது, அதே மாதிரி தங்கத்தினுடைய விலையை வந்து யார் நிர்ணயிக்கிறா அப்படின்ற ரெண்டு விஷயங்களையும் நம்ம சொல்லிட்டோம். எப்பப்பா தங்கத்தினுடைய விலை குறையும்? ஏன்னா அட்சய திருதி ஏப்ரல் தேர்ட்டித் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி தங்கம் வாங்கலாமா, இல்லை வந்து அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கலாமா, இனி வரக்கூடிய நாட்கள்ல தங்கத்தினுடைய விலை குறையுமா அப்படின்ற கேள்வியும் நிறைய பேத்துக்கு இருக்கு. பொதுவாகவே தங்கத்தை பொறுத்தவரையில நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கம்ன்றது சேஃப் ஹெவன், ஒரு பாதுகாப்பான முதலீடு. எத்தனை முதலீடு திட்டங்கள் இருந்தாலும் தங்கத்துல முதலீடு செய்வது அப்படின்றது மிகவும் பாதுகாப்பானது அப்படின்றது உறுதியாக நம்ம சொல்ல முடியும். எல்லா நாடுகளும் தங்கத்தை வந்து வாங்கத்தான் செய்வார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார மந்த நிலை, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு அன்சர்டனிட்டி ஆஃப் டைம்ல வந்து தங்கத்தை வந்து அக்குமுலேட் பண்றது, மேலும் வாங்குவது அப்படின்றது ஒரு சிறந்த முடிவு தான். தங்கத்தினுடைய விலை எப்போது குறையும் அப்படின்றது வந்து யாராலையும் உறுதியிட்டு சரியாக கணிக்கவே முடியாது. அதனால வந்து தங்கத்தை பொறுத்தவரையில இதுதான் பெஸ்ட் டைம், அதுதான் பெஸ்ட் டைம்னு கிடையாது. தங்கம் எப்போதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவைப்படுகிறதோ அப்போது தங்கம் வாங்குவது சிறந்தது. தங்கத்தை பொறுத்தவரையில வந்து இன்னைக்கு நீங்க தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த தங்கத்துடைய விலை வந்து மேலும் குறைவதற்கு ஒரு ஐந்து ஆண்டுகள்ல ஒரு பத்து ஆண்டுகள்ல குறைவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா நிச்சயமாக கிடையாது. ஒரு இம்மீடியட்டான ஒரு தேவைக்கு நீங்க தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கவனிச்சு வாங்குவது சரி. உங்களுடைய முதலீடு அப்படின்றது நீண்ட கால நோக்கத்தோட இருக்கு அப்படின்னா நீங்க தங்கத்தை அக்குமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நூறு இரநூறு சேஞ்சஸ் அப்படின்றது பெரிய அளவுல உங்களுடைய முதலீட்டு திட்டத்துல பாதிப்பை ஏற்படுத்த போறதுல ஒரு லாங் டேர்ம்ல. அதனால தங்கத்தை வந்து உங்கள்ட்ட பணம் இருக்கு அப்படின்னா எப்ப வேணாலும் வாங்கலாம். தங்கம் விலையை பொறுத்தவரையில இனி வரக்கூடிய நாட்கள்ல உடனடியாக குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்தவரையில ஒரு தொண்ணூறு நாட்கள் வந்து ஒரு பாஸ் கொடுத்திருக்காரு. ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு அவர் என்ன மாதிரியான முடிவு பரஸ்பர வரி விதிப்புல எடுக்க போறாரு அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஸோ அதுக்கப்புறம் எப்படி உலக நாடுகள் ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படின்றது நிறைய கேள்விகள் இருக்கு. அதனால தங்கத்தை பொறுத்தவரையில இன்னைக்கு வந்து ஒரு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா விற்கிது அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல, நான் சொல்றது இருபத்தி ரெண்டு கேரட், இனி வரக்கூடிய நாட்கள்ல அது வந்து பத்தாயிரம் போவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் வந்து கணிக்கிறாங்க. அது வந்து ஒன் ஆர் டூ வீக்ஸ்லேயே நடந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால உங்கள்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னா இம்மீடியட்டா உங்களுக்கு ஒரு தேவை இருக்கு அப்படின்னா தங்கத்தை நீங்க இம்மீடியட்டா வாங்கலாம். அதர்வைஸ் நீங்க வந்து பொறுத்திருந்து வாங்கலாம். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து தங்கத்தினுடைய விலை உயரப்போகுது அப்படின்றது தான் நிறைய பொருளாதார நிபுணருடைய கருத்தாக இருக்கு. இப்ப தங்கம் விலை கூடுவதற்கான காரணத்தையும் சொல்லிட்டேன், தங்கம் விலை எப்படி நிர்ணயிக்கப்படுது அப்படின்றத சொல்லிட்டோம், எப்ப தங்கம் விலை குறையும் அப்படின்றது யாருக்குமே தெரியாதுன்ற விஷயத்தையும் சொல்லிட்டோம். இப்ப நீங்க தான் முடிவெடுக்கணும் எப்ப நீங்க தங்கம் வாங்கணும் அப்படின்றத. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.